السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அதானிலே 5 நேர அதான்களில் ஃபஜ்ருடைய அதானுக்கு ஸ்பெஷலாக ஒரு சென்டென்ஸ் அதிகமாக சொல்லப்படுகின்றது. எல்லா அதான்களிலும் ஒரே மாதிரியே சொல்லப்படுகின்றது. ஃபஜ்ருடைய அதானில் மாத்திரம் அஸ்ஸலாத்து ஹைரும் மினன் நௌம், தூக்கத்தை விட தொழுகை சிறந்தது என்று முஅத்தின் அழைப்பு விடுக்கின்றார். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ஏன் இந்த அழைப்பு? ஏன் ஃபஜ்ருடைய தொழுகைக்காக வேண்டி மாத்திரம் இந்த ஒரு அதிகமான ஒரு அழைப்பு, ஒரு தாவா அதானிலே சொல்லப்படுகின்றது என்றால், தூக்கம் அது உடம்புக்குரியது. உள்ளத்துடைய அழைப்புக்கு, உடம்புடைய டயர்டுக்கு கொடுக்கப்படக்கூடிய ஒன்றுதான் தூக்கமாக இருக்கின்றது. ஆனால் தொழுகை என்பது அல்லாஹுடைய அழைப்புக்கு கொடுக்கக்கூடிய ஆன்சராக இருக்கின்றது. ஒரு மனிதனுடைய உள்ளம் உயிரோட்டம் உள்ளதாக மாறுவதற்கு ஒரு மனிதன் தனது வாழ்க்கையிலே கடைபிடிக்க வேண்டிய ஒரு அம்சமாக இருக்கின்றது. தூக்கம் என்பது மரணத்துக்கு சமனானது. தொழுகை என்பது ஒரு மனிதனுடைய வாழ்வை தீர்மானிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, தூக்கம் இதை முஃமினும் செய்கின்றார், அல்லாஹ்வை நம்பாதவரும் செய்கின்றார். ஆனால் தொழுகை என்பது அல்லாஹ்வை நம்பியவர்கள் மாத்திரம்தான் செய்யக்கூடிய ஒன்று. இதனால் தான் அஸ்ஸலாத்து ஹைரும் மினன் நௌம், தூக்கத்தை விட தொழுகை மிகச் சிறந்தது என்ற அழைப்பை முஅத்தின் சொல்லி காட்டுகிறார். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே வல் ஃபஜ்ர் என்ற ஒரு சூறாவை வைத்திருக்கின்றார். ஃபஜ்ரின் மீது சத்தியமாக என்று ஃபஜ்ருடைய நேரத்தின் மீது சத்தியம் செய்கிறார். ஃபஜ்ருடைய நேரம் என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடிய ஒரு நேரம். ஒரு நாளை மிகச் சிறப்பானதாக மாற்றக்கூடிய நேரம்தான் ஃபஜ்ருடைய நேரம். காரணம், ஃபஜ்ருடைய நேரத்திலே ஒரு மனிதனுடைய உள்ளம் அமைதி அடைகின்றது. ஒரு மனிதனுடைய உள்ளத்துடைய அமைதியை தீர்மானிக்கக்கூடிய, டிசைட் பண்ணக்கூடிய நேரம்தான் ஃபஜ்ருடைய நேரமாக இருக்கின்றது. இதனால் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யார் ஃபஜ்ரை தொழுகின்றார்களோ ஃபஹுவ ஃபீ திம்மத்தில்லாஹ், அவர்கள் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பிலே இருக்கின்றார். யாருடைய பாதுகாப்பு? தன்னுடன் இருக்கக்கூடிய மனிதர்களுடைய பாதுகாப்பு கிடையாது, மலாயிக்காமார்களுடைய பாதுகாப்பு கிடையாது, அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு ஃபஜ்ரை தொழக்கூடியவர்களுக்கு இருக்கின்றது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டியிருக்கின்றார். ஒரு மனிதன் ஃபஜ்ரை தொழுது வந்தால் நரகத்தை விட்டும் பாதுகாப்பு இருக்கின்றது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொன்னார்கள், யார் சூரியன் மறைவதற்கு முன்னால் உள்ள தொழுகையையும் சூரியன் உதிப்பதற்கு முன்னால் உள்ள தொழுகையையும் சூரியன் மறைந்ததற்கு பின்னால் இருக்கக்கூடிய தொழுகையையும் தொழுது வருகின்றார்களோ அவர்கள் நரகம் போக மாட்டார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கின்றார்.
அதில் ஒரு தொழுகைதான் ஃபஜ்ருடைய தொழுகை. ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதவர்கள் நரகம் போக மாட்டார்கள், நரகத்தை விட்டும் பாதுகாப்பு இருக்கின்றது. யார் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுது வருவார்களோ அவர்கள் சொர்க்கம் போவார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். மன் ஸல்லல் பர்தை தஹலல் ஜன்னா. யார் ஃபஜ்ருடைய இரண்டு குளிர் நேர தொழுகை, ஃபஜ்ருடைய தொழுகை, அசருடைய தொழுகை, இந்த இரண்டு தொழுகைகளையும் யார் தொடர்ந்து தொழுது பேணுதலாக தொழுது வருவார்களோ அவர்கள் சொர்க்கம் போவார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். கண்ணியமானவர்களே, ஃபஜ்ருடைய தொழுகையிலே ஓதப்படக்கூடிய குர்ஆன், இதை பற்றி அல்லாஹ் சொல்லி காட்டி இருக்கின்றான். இன்ன குர்ஆன் அல் ஃபஜ்ரி கான மஷ்ஹூதா. ஃபஜ்ருடைய தொழுகையிலே ஓதப்படக்கூடிய குர்ஆனுக்கு மலக்குமார்கள் அட்டன் பண்ணுகின்றார்கள், சமூகம் அளிக்கின்றார்கள், அவர்கள் அதை கேட்டு ரசிக்கின்றார்கள். ஹதீஸில் வருகின்றது, மலக்குமார்கள் ஷிஃப்டின் அடிப்படையிலே மனிதர்களை நோக்கி வருகின்றார்கள். இரவிலே சில மலக்குமார்களும் பகலிலே சில மலக்குமார்களும் வருகின்றார்கள். ரெண்டு தொழுகைக்கு ரெண்டு மலக்குமார்களும் ஒன்று சேருகின்றார்கள். அதில் ஒரு தொழுகை ஃபஜ்ருடைய தொழுகை. ஃபஜ்ருடைய தொழுகையிலே இரவில் வந்த மலக்குமார்களும் பகல் நேரத்தில் மனிதர்களுடன் இருப்பதற்காக வேண்டி வந்த மலக்குமார்களும் ஒன்று சேர்கின்றார்கள். இரவிலே இருந்த மலக்குமார்கள் அல்லாஹ்விடத்தில் செல்கின்றார்கள். அல்லாஹ் கேட்கின்றான், எனது அடியார்களை எப்படி விட்டு விட்டு வந்தீர்கள் என்று கேட்கின்றான். சொல்கின்றார்கள், யா அல்லாஹ், நாங்கள் போகும் பொழுதும் தொழுது கொண்டுதான் இருந்தார்கள், அவர்களை விட்டு விட்டு வரும் பொழுதும் அவர்கள் தொழுது கொண்டுதான் இருந்தார்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அந்த அடியார்களுடைய கூட்டத்திலே நாம் ஆக வேண்டும். பூர்த்தியான ஒளி, டார்ச் இருக்கின்றது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஃபஜ்ருடைய தொழுகையை தொழக்கூடியவர்களுக்கு சொல்லி இருக்கின்றார்கள். பஷ்ஷிரில் மஷ்ஷாஈன ஃபி ஸுலம் பின் நூரி தாம்மி யௌமல் கியாமா. இருள் நிறைந்த நேரத்திலே யார் தொழுகைக்காக வேண்டி, ஃபஜ்ருடைய தொழுகைக்காக வேண்டி நடந்து வருகின்றார்களோ அவர்களுக்கு கியாமத்துடைய நாள் இருள் நிறைந்த ஒரு நாளாகத்தான் இருக்கும். அங்கே டார்க்னஸ் தான் இருக்கும். கண்ணியமானவர்களே, அங்கே மனிதர்கள் வெளிச்சத்தை தான் தேடுவார்கள். அந்த நேரத்திலே வெளிச்சத்தை தீர்மானிக்கக்கூடியது ஃபஜ்ருடைய தொழுகை. பூர்த்தியான ஒளி கிடைக்கும் என்று நபியை நீங்கள் நன்மாராயம் சொல்லுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். யார் ஃபஜ்ருடைய தொழுகையை ஜமாஅத்துடன் தொழுவார்களோ பாதி இரவு நின்று வணங்கிய நன்மை கிடைக்கும். இஷாவுடைய தொழுகையை ஜமாஅத்துடன் தொழுதால் மறு பாதி இரவு நின்று தொழுத நன்மை கிடைக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கின்றார்கள். ஃபஜ்ருடைய தொழுகைதான் ஒரு மனிதனுடைய ஈமான் தூய்மையாக இருக்கின்றது என்று தீர்மானிப்பது. ஃபஜ்ருடைய தொழுகையிலே ஜமாஅத்திலே குறைபாடு இருக்கும் என்றால் அவரிடத்தில் நிஃபாக் இருக்கின்றது, அதனுடைய அடையாளங்கள் வந்துவிடும் என்று சஹாபாக்கள் பயந்திருக்கின்றார்கள். சஹாபாக்கள் சொல்வார்கள், எங்களில் ஒருவர் ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பிந்தி வந்துவிட்டால் அவர் முனாஃபிகோ என்ற அச்சம், சந்தேகம் எங்களுக்கு வந்துவிடும் என்று சஹாபாக்கள் சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். எனவே கண்ணியமானவர்களே, இவ்வளவு பெருமதியான தொழுகைதான் ஃபஜ்ருடைய தொழுகையாக இருக்கின்றது. ஒரு நாள் முழுக்க உற்சாகமாக நாம் மாற வேண்டுமா? ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுவோம். ஏற்கனவே இந்த ஹதீஸை சொல்லி காட்டினோம். ஒவ்வொரு நாளும் ஒரு மனிதன் தூங்கச் செல்லும் பொழுது ஷைத்தான் மூன்று முடிச்சுகளை போடுகின்றான். சொல்கின்றான், நீண்ட இரவு இருக்கின்றது, நன்றாக தூங்கிக்கொள் என்று சொல்கின்றான். ஒரு மனிதன் காலையில் எழும்பி அல்லாஹ்வை திக்ரு செய்தால் ஷைத்தான் போட்ட முதல் முடிச்சு அவிழ்ந்து போய் விடுகின்றது. கண்ணியமானவர்களே, ஒரு மனிதன் எழும்பி வுது செய்தால் இரண்டாவது முடிச்சு அவிழ்ந்து போய்விடுகின்றது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ஒரு மனிதன் அதற்கு பின்னால் தொழுதால் மூன்று முடிச்சுகளும் அவிழ்ந்து அந்த நாள் முழுக்க அந்த மனிதன் உற்சாகம் உள்ளவனாக மாறிவிடுகின்றான். தொழவும் இல்லை, அல்லாஹ்வை திக்ரு செய்யவும் இல்லை, வுது செய்யவும் இல்லை என்றால் அந்த மனிதன் நாள் முழுக்க சோம்பேறியாக மாறிவிடுகின்றான். ஒரு மனிதனுடைய காதிலே ஃபஜ்ர் தொழாமல் தொழுதால் ஷைத்தான் சிறுநீர் கழிக்கின்றான் என்று சொல்வார் சொன்னார். அவ்வளவு பயங்கரமான. கண்ணியமானவர்களை, கடைசியாக ஒரு விடயத்தை சொல்கின்றேன். அல்லாஹு தஆலா ஃபாலிகுல் இஸ்பாஹ் என்று சொல்கின்றார். ஃபஜ்ருடைய நேரத்தை இருள் நிறைந்த நேரத்திலிருந்து அல்லாஹ் வெடிக்கச் செய்து கொண்டு வருகின்றார். அதிலிருந்து ஒரு செய்தியை அல்லாஹ் சொல்ல வருகின்றார். உங்களது வாழ்க்கையிலே எப்படிப்பட்ட பிரச்சனைகள் தான் இருந்தாலும் அந்த பிரச்சனைகளை நீக்கக்கூடியவன் அல்லாஹ். எப்படி இருளை நீக்கி ஃபஜ்ரை அல்லாஹ் கொண்டு வந்தானோ, இஸ்பாஹை சுபஹை வெளிச்சத்தை அல்லாஹ் கொண்டு வந்தானோ, இதே போன்று உங்களுடைய வாழ்க்கையிலே இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் நீக்கக்கூடியவன் அல்லாஹ் ஹாலிக் என்று சொல்லி காட்டியிருக்கின்றான். இவ்வளவு நல்ல செய்திகளை நமக்கு சொல்லித்தரக்கூடிய நேரம்தான் ஃபஜ்ருடைய நேரம். அந்த நேரத்திலே நாம் எழுந்து உற்சாகமாக தொழுதால் நிச்சயம் வெற்றி கிடைக்கும். சென்ற அமர்விலே கண்ணியமானவர்களே, ஃபஜ்ருடைய தொழுகையிலே இருக்கக்கூடிய சுன்னத்துடைய பெருமதியை பற்றி சொல்லி காட்டினேன். ஃபஜ்ருடைய சுன்னத்துடைய பெருமதி உலகம் உலகத்தில் உள்ளதை விட மிகச்சிறந்தது. அதில் ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருந்தது. அதில் ஒரு விடயத்தை சொல்லி காட்டினேன். ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பின்னால், சுன்னத்தான தொழுகைக்கு பின்னால், 2 ரக்கா தொழுதற்கு பின்னால் ஃபஜ்ர் தொழும் வரைக்கும் வேறு எந்த தொழுகையுமே கிடையாது. ஒருவர் வீட்டில் ஃபஜ்ருடைய சுன்னத்தான தொழுகையை தொழுதார், வீட்டில் தொழுவதுதான் மிகச்சிறந்தது. மஸ்ஜிதுக்கு வருகின்றார், ஃபஜ்ருடைய தொழுகைக்கு 5-10 நிமிஷம் இருக்கின்றது. அங்கே செய்ய வேண்டிய முக்கியமான தொழுகைதான் தஹிய்யத்துல் மஸ்ஜித் தொழுகை. ஒருவர் சுன்னத் தொழுகையை வீட்டில் தொழவில்லை, மஸ்ஜிதுக்கு டிரெக்டாக வருகின்றார். கண்ணியமானவர்களே, வந்தால் முதலாவது ஃபஜ்ருடைய தொழுகையுடைய சுன்னத்தை தொழுதால் போதும், தஹிய்யத்துல் மஸ்ஜித் தொழ தேவை கிடையாது. ஃபஜ்ருடைய சுன்னத்துடைய தொழுகையை தொழுதால் தஹிய்யத்துல் மஸ்ஜிதும் அதில் இன்க்ளூட் ஆகும்.
அதில் உள்ளடங்கக்கூடியதாக இருக்கின்றது. தஹிய்யத்துல் மஸ்ஜிதை செப்பரேட்டாக தொழுதுவிட்டு நாம் மீண்டும் ஃபஜ்ருடைய சுன்னத்தை தொழ வேண்டிய அவசியம் கிடையாது. எந்த தொழுகைக்கும் தான், அது துஹருடைய சுன்னத்தாக இருக்கலாம், அசருடைய சுன்னத்தாக இருக்கலாம், அல்லது வேண்டிய தொழுகைகளுடைய சுன்னத்தாக இருக்கலாம். நாம் அந்த சுன்னத் தொழுகைகளை தொழுதால் அதில் தஹிய்யத்துல் மஸ்ஜித் உள்ளடங்கக்கூடியதாக இருக்கின்றது. தஹிய்யத்துல் மஸ்ஜிதை செப்பரேட்டாக நாம் தொழ வேண்டிய அவசியம் கிடையாது. வேறு எந்த தொழுகையும் இல்லாத ஒரு நேரத்தில் நாம் வந்துவிட்டோம், சுன்னத்தான தொழுகைகள் எதுவுமே கிடையாது என்றால் அந்த நேரத்திலே நாம் தஹிய்யத்துல் மஸ்ஜித் என்ற நீயத்தை வைத்து தொழ முடியும் என்பதை உலமாக்கள் மிக தெளிவாக சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். அல்லாஹ் இதை அறிந்து செயற்படக்கூடிய கூட்டத்திலே எம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.